வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ஆறு இருபது, சின்ன வெங்காயம் முப்பத்தி ஆறு முப்பது, பெரிய வெங்காயம் இருபது பதினாறு, கீரி கத்திரிக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு, கொடைக்கானல் கேரட் இருபது இருபத்தி ஆறு, வெண்டைக்காய் அறுபது ஐம்பது, தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது, முருங்கைக்காய் எண்பது அறுபது, சோயா தொண்ணூறு எண்பது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூறு எண்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது ஐம்பது அறுபது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு இருபத்தி எட்டு இருபத்தி நாலு, நூல்கோல் முப்பது இருபத்தி நாலு, சவ் சவ் இருபத்தி நாலு இருபது, பாகற்காய் பெரியது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு, பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, முருங்கை பீன்ஸ் அறுபது ஐம்பது, அவரை நைஸ் ஐம்பத்தைந்து ஐம்பது, அவரை பட்டை அறுபத்தி ஆறு அறுபது, முட்டைக்கோஸ் பதினாலு பன்னிரெண்டு, காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது, பீட்ரூட் இருபது, காளான் எ இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கள் சேனலில் கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம், பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
One time like this, make it pop like this, make it knock like this, make it drop. One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.